அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்மினுடைய வாழ்வில் நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள், சிரமங்கள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் நீக்கித்தரக்கூடிய ஒரு அற்புதமான, இன்னும் நபி அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு திக்ர். கண்ணியமானவர்களே, நமக்கு வரக்கூடிய திடீர் சோதனைகள், திடீர் சோதனை அப்படி என்றால் திடீர்னு நன்றாக இருப்போம், திடீர் நமக்கு ஏதாவது ஒரு நோய் ஏற்பட்டுரும், அல்லது திடீர்னு நமக்கு ஏதாவது நம்ம ஒரு வாகனத்தில் போய்கிட்டு இருப்போம், திடீர்னு விபத்து ஏற்பட்டுரும். இன்னும் நம்மினுடைய வாழ்வையில் நமக்கு தெரியாமல் பல பிரச்சனைகள் நமக்கு தெரியாமலேயே வந்துக்கிட்டு இருக்கும். இன்னும் நம்மினுடைய குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு யாருக்காச்சும் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுரும். இப்போ சொல்லுவாங்கள்ல, நான் எதை தொட்டாலும் பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இது போன்ற பிரச்சனைகள், திடீர் சோதனைகளை விட்டும் நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா தோழர்கள் எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் எல்லாரும் கேட்குறாங்க. சஹாபாக்களில் ஒருவர் கேட்குறாரு, யார்? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருங்க, யார் ரசூலல்லாஹ், திடீர் சோதனைகள் எங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, அந்த திடீர் சோதனைகள்ல இருந்தும் நாங்கள் பாதுகாவல் பெற ஏதாவது ஒரு திக்கு இருந்தால் எங்களுக்கு அதை கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குய் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துவிட்டு பிறகு இந்த ஒரு வார்த்தையை சொல்லி இந்த திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த ஒரு நான் சொல்லக்கூடிய இந்த திக்கரை நீங்கள் காலையிலும் மாலையிலும் மும்மூன்று முறை ஓதினீர்கள் என்றால் உங்களினுடைய வாழ்வில் உங்களுக்கு திடீர் சோதனை ஏற்படாது. உங்களுக்கு வரக்கூடிய திடீர் சோதனைகளை விட்டும் அல்லாஹ் உங்களை பாதுகாத்து விடுவான் என்று சொல்லி இந்த திக்கரை எல்லா சஹாபாக்களுக்கும் ரசூலுல்லாஹ் உரத்த குரல்ல சொல்றாங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு அற்புதமான அந்த திக்ர் பிஸ்மில்லாஹில்லதி லா யலுர்ம அஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம் என்ற இந்த ஒரு திக்ர். இதனுடைய தமிழ், யாருடைய பெயர் கூறுவதால் வானம் பூமியில் உள்ளவை எந்த பொருளும் இடையூறு இழைக்க முடியாதோ அந்த அல்லாஹ்வின் பெயரை கூறுகிறேன், அவன் யாவற்றையும் கேட்பவன் இன்னும் அறிபவன் என்ற இந்த ஒரு திக்கரை சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்குறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, நாமும் நம்மினுடைய வாழ்வில் தினம்தோறும் இந்த ஒரு திக்கரை ஓதக்கூடியவர்களாக, அதிகமாக ஓதக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.